ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா சாரீ தனியாக ப்ளவுஸ் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு தான் பீரோவில் வந்து மடித்து வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி மடித்து வைக்கும்போது ஒரு அவசரமாக நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து கிளம்புறோம் அப்படின்னா கூட அதுக்கு கரெக்டாக மேட்சிங்காக நமக்கு வந்து ப்ளவுஸ் தேடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சாரியையும் ப்ளவுஸையும் நம்ம ஒன்றாவே மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம அவசரத்துக்கு எங்கன்னா கிளம்பணும் அப்படின்னாலும் ரொம்ப நம்ம வந்து டைம் எடுத்து தேடணும் அப்படின்னும் அவசியம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சாரீ நான் வந்து உங்களுக்கு மடித்து கட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூணு மடிப்பாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து மடிச்சிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களோட ப்ளவுஸோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மடிப்பு வந்து கொஞ்சம் அகலமாகவோ இல்லை சின்னதாகவோ நீங்கள் வந்து மடிச்சுக்கலாம். இப்போது அந்த சாரீ வந்து நம்ம மடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ அந்த ப்ளவுஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாரீக்கு கீழ் பக்கமாக விட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கம் கொக்கி நான் வந்து போட்டு விட்டுருக்கேன், மேலேயும் கீழேயும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த சைடு கை, அதுக்கப்புறம் அந்த இடுப்பு பகுதி எல்லாத்தையுமே கரெக்டாக அந்த மாதிரி வந்து மடித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அடியிலேருந்து ஒரு ரெண்டு மடிப்பு மடித்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ப்ளவுஸோட பாக்கெட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி புரியலை அப்படின்னாலும் இன்னொரு சாரீ வந்து நான் மடிக்கிறதும் சேர்த்துருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அந்த கயிறு வந்து கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பீரோவில் நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது அவசரத்துக்கு நம்ம வந்து தேடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எப்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களோட சாரியும் ப்ளவுஸும் வந்து மிஸ் ஆகாமல் கரெக்டாக உங்கள் கைக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மடித்து வச்சு பாருங்கள், பீரோவே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த சாரீ நம்ம வந்து மடிச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு மூணு மடிப்பாக நான் வந்து மடித்து விட்டுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ளவுஸை வந்து கீழ் பக்கமாக வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கப்புறம் நம்ம முன்னாடி வந்து கொக்கி போட்டோம் இல்லையா ப்ளவுஸுக்கு, அதே மாதிரி மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு கொக்கி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த சைடு பக்கம் எல்லாத்தையுமே வந்து நம்ம முன்னாடி அரேஞ்ச் பண்ண மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால எப்போவுமே நான் வந்து சேஃபாக தான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ ஒரு தடவை ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எப்போவுமே மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பீரோலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலைஞ்சு போன மாதிரியும் இருக்காது. ஸோ பாருங்கள், நம்ம வந்து ப்ளவுஸ் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மேல் பக்கத்துலேருந்து ஒரு மடிப்பு மடிங்க. அதுக்கப்புறம் அதை ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு அடியில் இருக்கிற இந்த பார்ட்டை வந்து அந்த ப்ளவுஸோட பின் பக்கத்தில் இந்த மாதிரி வந்து விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து மடித்து எடுத்துட்டோம். உங்களுக்கு வந்து இது வரல அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூணாவது தடவை வந்து ட்ரை பண்ணும்போது ஈஸியாக மடிக்க வந்துடும். இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம நாட் போட்டு விட்டுடலாம்.
இந்த மாதிரி எப்போவுமே மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு ப்ரஷ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற நிறைய பொருட்களை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ப்ரஷ் மட்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு கத்தியை நெருப்பில் காட்டிட்டு அந்த மாதிரி அந்த ப்ரஷ்ஷோட மேல் தலைப்பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கீழே இருக்கிற பார்ட்டை வந்து லைட்டாக நெருப்பில் காமிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா நிறைய க்ளீனிங் பர்பஸுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம ஒரு சிலர் நினைப்பீங்க ப்ரஷ் வந்து அது கட் பண்ணாமையே வந்து க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சில விஷயங்கள் மட்டும் நமக்கு வந்து அதில் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட இந்த சிஸ்டம்லாம் இருக்கும் இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீபோர்டு எல்லாமே நிறைய அழுக்கு படிஞ்சு ரொம்பவே வந்து டஸ்ட்டு அதிகமாக பிடிச்சிருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போதே நிறையா டஸ்ட்டு எல்லாமே வந்து விட்டு போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷை கட் பண்ணாமல் தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நம்ம ஜன்னல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டஸ்ட்டு வந்து படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட இந்த மாதிரி தட்டி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளோட டிவி இருக்கு இல்லையா, அந்த அடியில் கார்னர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நிறைய டஸ்ட்டு வந்து சேர்ந்து போயிருக்கும். அது வந்து நம்ம அதிகமாக க்ளீன் பண்ணும்போது கவனிக்கவே மாட்டோம். நீங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக அதில் பிடிச்சிட்டு இருக்க டஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஸோ ஒரே ஒரு தடவை இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய க்ளீனிங் பர்பஸுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கதவுல இருக்கிற அந்த வுட் ஒர்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு வந்து சேர்ந்துருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே அந்த டஸ்ட் எல்லாமே வந்து போயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் கழுவுறதுக்கு வாங்குகிற லிக்விட் வந்து தீந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த பாட்டிலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில க்ளீனிங் பர்பஸ்க்கு நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா தெரியும், நான் வந்து ஒரு பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அந்த பாட்டில் அந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் நான் தனியாக உரித்து எடுத்துட்டேங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனில் ஒரு பொட்டு அழுக்கு கூட இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஃபேன் கிளீனர் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்பவே ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வேஸ்ட்டான கத்தியை வந்து நெருப்பில் காமிச்சு நல்லா ஹீட் பண்ணினதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஒரே அகலமாக, அதாவது ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாத் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மேல் பக்கம் கீழ் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு கிளாத்தாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ ஒரே நீளமான கிளாத்தை எடுத்து இப்படியே உள்ளுக்குள்ளே வந்து விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த அடிப்பகுதியை வந்து உள் பக்கமாகவே மடித்து அதையும் வந்து கீழ் பக்கமாக வச்சு அழகாக இப்படி வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுல உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற துணி வந்து நல்லா ஈரம் இல்லாத மாதிரி நல்லா காஞ்ச மாதிரியான துணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஈரமான துணி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் துடைக்கும் போது அந்த அழுக்கு வந்து திரும்ப திரும்ப ஃபேனில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரையான கிளாத் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கிளாத் வந்து கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாலு பக்கமும் நான் வந்து நூல் போட்டு கட்டியிருக்கேன். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது வந்து நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல நம்ம லைட்டாக ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து மாப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்போ மாப்பு உடஞ்சி போயிருச்சு அப்படின்னா அந்த ஸ்டிக்கு வந்து வச்சுருப்போம். அப்படி இல்லை நார்மலாக உடையாமையே நீங்கள் வந்து மாப்பு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஸ்டிக்கை மட்டும் தனியாக கலட்டி இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாப்பில் வந்து அதை அட்டாச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஓட்டை போட்டோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாகவே வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த ஸ்டிக்கை வந்து உள்ளுக்குள்ளே நுழைக்கும் போது நல்லா டைட்டாக இறுக்கமாக உங்களுக்கு வந்து பிடிச்சிக்கும். ரொம்பவே வந்து பெரிய ஓட்டையாக நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். நம்ம வந்து துடைக்கும் போது சரியாக நமக்கு வந்து துடைக்க வராது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இந்த ஃபேன் தான் இன்றைக்கி வந்து துடைக்க போகிறேன். கிட்ட நான் உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அழுக்கு பிடிச்சி ஃபுல்லாகவே அந்த சைடில் எல்லாமே வந்து படிஞ்சு போயிருக்கு பாருங்கள். நிறைய டஸ்ட் இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தீபாவளிலாம் வந்து வரதுனால எப்படியும் நீங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த டைமில் ஃபேன் துடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எத்தனை வருஷம் அழுக்கான ஃபேனாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பொட்டு அழுக்கு கூட உங்களுக்கு அதில் இருக்கவே இருக்காது. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து அந்த ஸ்டிக்கை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கரெக்டாக அந்த ஃபேனோட அந்த ரெக்கையில் விட்டு உள்ளே நுழைச்சிங்க அப்படின்னா அழகாக அந்த மாதிரி நுழைஞ்சிக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நம்ம துடைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அதனால தான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் அந்த ஸ்டிக்கு வந்து உள்ளே விடுறதுக்காக நம்ம போடுற ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இறுக்கமாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளே செட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய ஓட்டையாக போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், மூணு ரெக்கையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே நான் தொடச்சிட்டேன். அந்த டஸ்ட்டு வந்து கீழே கொட்டுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், டஸ்ட்டு வந்து எவ்வளோ கொட்டியிருக்குன்னு. பாதி டஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என் மேலே தான் இருந்தது. ஸோ தலையிலேருந்து ட்ரெஸ் வரைக்குமே நிறைய டஸ்ட்டு வந்து கொட்டிகிட்டு இருந்தது.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபேன் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஹாலில் இருந்த ஃபேனையும் இதையே வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் இதில் எவ்வளோ டஸ்ட்டு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்த உடனே செஞ்சிடலாம். நீங்களும் இது மாதிரி வந்து செஞ்சு ட்ரை பண்ணி உங்களோட ஃபேன் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து தேவைப்படும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஒரு ஷேர் கொடுங்க. இதை ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கிளாத் வந்து எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து டஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஃப்ரீ டைமில் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த அழுக்கு விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நார்மலாக நம்ம எப்பவும் ஃபேன் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா கூட இந்த அளவுக்கு அந்த ஃபேனில் ஒட்டிகிட்ருக்க அழுக்கு உங்களுக்கு வரவே வராது. ஃபுல்லாக அதில் பிடிச்சிட்ருக்க டஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து வந்துடுச்சுங்க, ரிமூவ் ஆகிட்டு. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரீசெண்ட் டைமில் நம்ம போஸ்ட் பண்ண வீடியோட தம்ப்நெயிலும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.